என்னங்க தோசை கொண்டு வரவா?
சரி, இது தோசையா? எடி நான் இட்லி தானே சாப்பிட்டு கிடக்கேன். இட்லி கொண்டு வருவான்னு கேட்கணும், நீ எப்படி தோசை கொண்டு வரேன்னு கேட்கவா?
அதுவாங்க இப்போதைக்கு தோசை தான் சுட்டு. உங்களுக்கு காலையில அவிச்சு வச்சு இட்லியை வச்சேன்.
இருந்தாலும் ஆம்பளைக்கு அத்தனை பேர் பாவம்டி. வீட்டுல ஆக்கணதே மிச்சம் மீதியா இருக்கிறதுல பழச்ச அத்தனையும் கொண்டாந்து ஆம்பளை தட்டுல தான் கொட்டுறீங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் சுடு சுடு ஆக்கிக்கிறீங்க, அப்படிதானே?
நீங்க தானே சொன்னீங்க அடிக்கடிக்கு சொல்லிட்டே இருப்பீங்களா, வீட்டுல பழுது கிடந்துச்சுன்னா அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில கொட்டாதுன்னு. அதை கொண்டாந்து உங்ககிட்ட கொட்டிட்டேன்.
அப்ப நான் என்ன குப்பை தொட்டியா?
ஐயா நான் அப்படி இல்ல சொல்ல வரலையே. இத்தனை வருஷம் உங்களோட குடும்பம் நடத்திருக்கேன், உங்களை போய் நான் குப்பை தொட்டின்னு சொல்லுவேனா? ஆ சொல்லுங்க பாப்பா.
ரொம்ப தண்டி குழம்பு உனக்கு. தெரிஞ்ச வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அவர்கிட்ட குழம்பெல்லாம் கொடுத்து விட்டியா இல்லையா?
ஐயோ சர சரன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது பாத்தியில. அவ ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, என்ன மறந்தே போயிட்டு வரீங்க.
என்ன விஷயம்?
அது சரோஜா புதுசா பூ வியாபாரம் தொடங்க போறாளாக்கா. அது கோயம்பேடு மார்க்கெட்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் கிடக்காவளா. அவங்க கிட்ட சொல்லி பூ விலையை கொஞ்சம் குறைச்சி தர சொல்லுங்க, ஹோல்சேல் ரேட்டுக்கு அப்பா கிட்ட சொல்லி வாங்கி தர சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு போச்சு.
பூ வியாபாரமா?
ஆமாங்க, மாப்பிள்ளை தம்பி வெளிநாட்டுக்குள்ள போறது இல்லையா, இங்கே இருந்துகிட்டு ஏதாச்சும் ஒரு வியாபாரம் பார்க்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரா. அதை பூ வியாபாரம் பார்க்கலாம்னு இவளும் சொல்லியிருக்கா, மாப்பிள்ளை தம்பியும் சரின்னு சொல்லியிருக்காரு போல. அதே புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்துட்டு பூ வியாபாரம் பண்ண நடத்த போறாங்களாம். நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சொல்லி விட்டீங்களா அவளுக்கு கொஞ்சம் பூ வாங்குவாள்.
பூ வியாபாரம் நல்ல வியாபாரம் தான். அதுக்காக மாப்பிள்ளை தம்பி என்ன இப்படி இறங்கி விட்டாரு? பிசினஸ் செய்யறதுக்கு வேற வழியா இல்ல, இல்ல பணமா இல்ல?
ஆமா, இருந்த பணத்தெல்லாம் அந்த பாய் மேல சுருட்டிட்டு போயிட்டா. இவங்கள அதை பார்த்துட்டு சும்மா தானே கிடக்காவோ? எல்லாத்தையும் போன போட்ட போன போட்டு விட்டு எல்லாத்தையும் விட்டுவிட்டு இப்ப நடு ரோட்ல உட்காந்து கிடக்கா.
என்ன சொல்லுது நீ?
ஆமாங்க, அந்த பொம்பளை கிடக்கல, அத நம்ம அந்த வீட்டுக்கு போகும்போது வரும்போது நம்ம பொண்ணை பத்தி குறை சொல்லிட்டே கிடந்தாலே. இந்த மாப்பிள்ளையோட அக்கா அக்காண்டு ஒட்டி இருந்தா பத்தியில அவதியா பூரா பணத்தையா மாப்பிள்ளைக்கே தெரியாம அவ மாப்பிள்ளை பணத்தை பூராத்தையும் வாங்கி வட்டி விட்டு சம்பாரிச்சு இதுக்கு சொகுசா ஒரு வீடே வாங்கி செட்டில் ஆயிருக்கா பாத்துங்க. என்ன தென்னா விட்டா அவ மாப்பிள்ளை பார்த்து சவால் யாரும் விட்டுட்டு போயிருக்கா. ஆ சரோஜா ஆரம்பத்துல சொல்லியிருக்கா போல, அவ சரியில்லை சரியில்லைன்னு. ஆனா மாப்பிள்ளை தம்பி அதெல்லாம் இல்ல இல்லன்னு சொல்லி மறுத்து விட்டுருக்காரு. கடைசியில பார்த்தா இப்ப எல்லாத்தையும் உண்மையை தெரிஞ்சு அவங்க அக்கா காரி அவர் வெறுக்கவே ஆரம்பிச்சிட்டாரு.
சொகுசான விட என்னடி சொல்றுவா?
ஆமாக்கா, நான் என்னது சொல்ல, என் விவரம்லாம் பார்த்துட்டே இருந்து என் வியாதினை நான் எங்கட போய் சொல்ல? அவட்ட இதெல்லாம் கேட்டதுதான் ரோசை போத்துக்கிட்டு வந்துருச்சு. உடனே நான் புருஷன் வீட்டுக்கு போறேன்னு குழம்பு தூக்கிட்டு ஓடி போயிட்டா பாருங்க. நம்ம எதனா சொன்னோம்னா உடனே அவளுக்கு ஆக மாட்டேங்குது. ஆரம்பத்துல சொன்னேன் அவளெல்லாம் அடுக்கி வைத்து அடுக்கி வைட்டுன்னு. ஆத்த பேச்சு எங்கன்னா கேட்டாலாவ?
இங்க பாரு புஷ்பா, அவங்க வீட்டுல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு நமக்கு தெரியாது. தெரியாம அவங்கள பத்தி நம்ம பேசுறது ரொம்ப பெரிய தப்பு பாத்துக்க. ஆக மொத்தத்துல புருஷனை பொண்டாட்டி இப்போ ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்களா, ஆரம்பிக்கிட்டே விடு. யார் யாரு எப்படின்னு காலம் கண்டிப்பா பதில் சொல்லும். இதுக்கு மேல நாம எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? ஆ மாப்பிள்ளையே ஏமாத்தினவங்க கண்டிப்பா எதுவா இருந்தாலும் அவங்களும் ஒரு நாள் ஏமாறுவாங்க, சரியா? சும்மா அதை பத்தி பேசிக்காத விடு. நீ போய் என் போன எடுத்துட்டு வா, நான் என் ஃப்ரெண்டுக்கு போனை போட்டு பேசுதேன்.
ஆமா, உங்க மவளுக்கு மேல நீங்க கறக்கீங்க, என்னமோ பண்ணுங்க.
முதல்ல சரோஜாவை தான் சொல்லணும், அவன் மேலே தப்பு கிடக்கு. புருஷன் வீட்டுல நடக்கிறதுலாம் கொண்டாந்து பிறந்த வீட்டுல சொன்னா இப்படிதான் ஆத்தக்காரி உட்காந்து புலம்பிட்டு தான் கிடப்பா. எத்தனை முறை சொன்னாலும் இந்த பொண்ணுக்கு திருந்த மாட்டாளுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வீட்டுல ஆள் இருந்தா போதும், ஆமா அவன் பொண்ணை குசு குசுன்னு கூடி பேசிக்க வேண்டியது, அப்புறம் சண்டை மாட்டிக்கிட்டு மாய வேண்டியது.
மாமா என்ன மாமா பண்றீங்க?
வா சரோஜா, நீ என்னென்ன பூவு எத்தனை கிலோ வாங்கணும்னு லிஸ்ட் சொன்னல, அதெல்லாம் எழுதி வச்சு கரெக்டா இருக்கான்னு பாத்து கிடைக்க.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் மாமா, வந்து முதல்ல சாப்பிடுங்க வாங்க.
வர வர நீ போய் எல்லாம் எடுத்து வை சரியா? அவன் என்ன சாப்பாடு?
நான் எங்க சமைச்சேன், அம்மா வீட்டுல இருந்து போனோம்ல, அங்க இருந்து அம்மா கறி குழம்புலாம் கொடுத்து விட்டுருக்காவோ, அதை தான் கொண்டாந்து வச்சிருக்கேன். காலையில வடிச்சு சோறு கஞ்சி கிடக்கு, மாவு கஞ்சி கிடக்கு. தோசை வேணும் தோசை ஊத்திக்கலாம், இல்ல சோறு சாப்பிடுறதா சோறு சாப்பிடலாம்.
அது சரி, மாமியார் விட்டு கறி குழம்பா? அது கமகமான வாசனை அப்படி வருதா?
ஆமா, நான் கறி குழம்பு செஞ்சா ஊதுவத்தி வாசனையே வரும். உங்க மாமியார் வீட்டு கறி குழம்புனா கம கமன்னு கறி குழம்பு வாசனை வரும், அப்படித்தானே?
இருந்தாலும் எங்க அத்தை சமைக்கிற மாதிரி ஆகாதுல்ல, அவங்க அப்படியே எங்க அம்மா சமைக்கிற மாதிரி பாத்துக்க, டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அடுத்த முறை போகும்போது அவங்க கிட்ட எப்படி சமைக்கணும்னு ரெசிபி கேட்டு வந்து சமை, அப்புறம் உனக்கு சமைக்க சமைக்க அவங்க கை பக்கம் தானா வரும் பாத்துக்க.
சரிதான் கத்துக்கிறேன். நீங்க முதல்ல வந்து சாப்பிட்டு நேரத்தோட படுங்க. பூ கடை வியாபாரம் பாக்கணும்னு வாயில சொன்னா மட்டும் போதாது பாத்துக்கங்க. பூ வந்து லேசா கிடக்கும்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு கிலோ கணக்குல சேர்ந்தோம்னா அந்த மூட்டையே பாத்தீங்கன்னா கனமால கிடக்கும். அந்த மாதிரியா இந்த வேலையே கொஞ்சம் கஷ்டம் மாமா. காலையில விடிய காலையில நாலு மணிக்கு, ஏன் மூணு மணிக்கு, ரெண்டு மணிக்கு கூட பூ மார்க்கெட்டுக்கு போவோம். அப்பெல்லாம் போனதே ஹோல்சேல்ல மார்க்கெட்ல பூ வந்து இறங்கணுன்னே வாங்கிட்டு வருவாங்க.
எனக்கும் தெரியும், நானும் பாத்திருக்கேன் பூ வாங்கிட்டு வரவங்களா. எந்த வேலையும் ஈஸி இல்லல்ல, கஷ்டம்னு பார்த்தா எல்லாமே கஷ்டம் இல்லையா? இந்தா காலை தூக்குறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு நினைச்சா காலை தூக்காம கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க முடியுமா? எந்திரிச்சு அடி எடுத்து வச்சா தானே நாம நடந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் எதுக்காக இப்படி குடிச்சு குடிச்சு உங்களையே அழிச்சுக்கிறீங்க, நம்ம வாழ்க்கையை அழிச்சுக்கிறீங்க? இதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துங்க. படிச்ச படிப்புக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்கலாம், இல்ல பிடிச்ச மாதிரி ஒரு வேலை செய்யலாம்ல, இல்லாட்டி பூ கடையிலேயாச்சும் வந்து உட்காரலாம்ல. கொஞ்சம் கூட மாடி எனக்கு ஒத்தாசையா இருந்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வரலாம்ல ஜேம்ஸ்.
ஏய் போத நிப்பாட்டி. என்னது, நான் வந்து அந்த பொட்டி கடையில கொடமா? ஆஹா, என் படிப்படி என் ஸ்டேட்டஸ் என்ன, என் அந்தஸ்து என்ன? இங்க பாரு, அதுவும் இல்லாம பூ கட்டுற வேலை பொண்ணுங்க செய்யற வேலை, அதுல வந்து என்னைய உட்கார சொல்றியா? அப்புறம் எங்க சொந்த பந்தம் என்ன பார்த்து எவ்வளவு அசிங்கமா நினைப்பாவா? அந்த வேலையை போய் செய்ய சொல்ற?
ஏன் இப்படி பேசுறீங்க? ஆம்பளைங்களா அப்ப பூ கட்டாமலே கிடக்காங்க, அவங்களால என்ன சொல்வீங்க சொல்லுங்க பாப்பா.
அவங்க வேற நான் வேற, நான் என்ன படிக்காத முட்டாளா? படிச்சுட்டு பல பட்டத்தை கையில வச்சுட்டு கிடக்கவே.
நீங்க படிச்ச பட்டத்தை கையில வைக்கல, பாட்டில தான் கைய வச்சிருக்கீங்க.
ஓவர பேசாதான் ஆரம்பிச்சு போடுவேன். எப்ப என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ என்ன அதிகாரம் படல. பொம்பளைக்கு செய்யற வேலையை என்ன வந்து கூட உட்காந்து சொல்ற? சரோஜா, என்ன சரோஜா என்னாச்சு?
ஆ ஒண்ணும் இல்ல மாமா, எனக்கு பிடிச்ச வேலையை என்ன செய்ய சொல்றது இல்லாம நீங்களும் கூட இருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒத்தாசைக்கே இருக்கிறீங்களே, அதை நினைச்சு பார்த்தேன்.
வாழ்க்கையில நீ வேற நான் வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. நம்ம கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒவ்வொரு விஷயத்திலும் மேல வர சந்தோஷம் இருக்கு பத்தியா, அது வேற எதுவுமே கிடைக்காது பத்தியா.
கரெக்ட் தான் மாமா. புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருந்தா அவங்க வாழ்க்கை எப்பவுமே நல்லா தான் இருக்கும். சரி, நீங்க வந்து சாப்பிடுவாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
ஆ சரி வரேன்.
பச்சைக்கிளி, உன்னைய காணும்னா நான் எங்கெல்லாம் தேடிட்டு கிடக்கேன். நீ என்னன்னா இங்க வந்து உட்காந்து கிடக்க? அதுவும் குளிர்ல. ஏன் தீ முடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டா குளிர் தெரியாம இருக்குமா? தூங்குற நேரத்துல எதுக்கு இப்படி தனியா வந்து உட்காந்துருக்க? என்னாச்சு உனக்கு?
நான் என்னன்னு சொல்ல மனசுல சங்கடமா இருக்கு. அந்த பஞ்சவன பாட்டி என்னைய பார்த்து அவ்வளவு பேச்சு பேசினாவோ. நான் மாசமா இருக்கிறத நினைச்சு அத்தை மனசுலயே ஆசை வந்திருக்கும்ல.
என் மனசுல கூட அப்படிதான் ஆசை இருந்துச்சு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அந்த தாய் கிழவி பேசுறதெல்லாம் நீ தயவு செஞ்சு பெருசா எடுத்துக்காத. அவங்களாம் அந்த காலத்தாளுக்கு அப்படிதான் பேசுவாவா. ஆனா எங்க அம்மா உனக்காக சப்போர்ட் பண்ணி தானே பேசினாவோ. ஒரு இடத்துல அவங்க உன்னைய விட்டு கொடுத்ததே கிடையாது. உனக்காக தானே சப்போர்ட் பண்ணி நின்னு பேசினாங்க.
அத்தை எப்பவுமே என்னைய திட்டினது கூட இல்லைங்க, அன்பாதான் எப்பவுமே பேசியிருக்காங்க இது நாள் வரைக்கும். அத்தை இல்ல, அவங்க எனக்கு அம்மாதியா. ஆனாலும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி எதுவுமே நடக்கல, அதை நினைச்சு வருத்தமா இருக்கு.
ஐயோ பச்சைக்கிளி, இதெல்லாம் ஒரு விஷயம்னு ஏன் இப்படி வந்து புலம்பிட்டு கிடக்க? எடுத்து பாரு. நான் ஏதாவது உன்னை சொல்லனா? இல்ல எங்க அம்மா ஏதாவது உன்னை சொன்னாங்களா? யாருமே எதுவுமே சொல்லல. அடுத்தவங்க பத்தி பேசுறதுல நீ எதுக்கு அதை பக்கம் பெருசா எடுத்துக்கிட்டு சொல்லு பாப்பா. அவ்வளவு பையா நீ மாசமா தான் இருப்பியன்னு நினைச்சு இந்த மெடிக்கல் ஷாப்ல போய் அந்த பிரெக்னன்சி கிட்டு கூட நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்காக அதான் எதுவும் இல்லைன்னா அதுக்கே நம்ம வருத்தப்படணும்? நமக்கு என்ன கல்யாணம் ஆகி அஞ்சாறு வருஷமா ஆயிப்போச்சு. இப்படி உட்காந்து அம்போட உட்காந்து அழுகுறதுக்கு புலம்புறதுக்கோ இங்க ஒண்ணுமே இல்ல பாத்துக்கியா. தேவையில்லாம நீயே ஏதாவது நினைச்சு கற்பனை பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்காத. சொல்ற பேச்சு கேளு. வா ஒழுங்கா போவோம் வா. பனியில உட்காந்துக்கிட்டு என்னத்தான் அது இதே உட்காந்துட்டு அந்த பஞ்சவண்ணி பாட்டி பேசுனதெல்லாம் நினைச்சுக்கிட்டு வியாதனை பட்டுட்டு கிடக்க, அப்படித்தானே?
எல்லா பொண்ணுங்களுக்கும் ஏன் தான் இது கஷ்டமா தெரியல. சின்ன பொண்ணு இப்படிதே குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டு கிடந்தப்போ அவன் மாமியார்காரி குத்தி குத்தி காட்டிட்டே கிடந்தா. அப்ப அவ எவ்வளவு சொல்லி அழுவா தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப அதே நிலைமை எனக்கும் வந்துருச்சு நினைக்கும் போது ரொம்ப சங்கடமா இருக்குங்க.
கேட்டி ஏன் பைத்தியக்காரி பச்சைக்கிளி பொண்டாட்டியே, நமக்கு கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு வருஷம் ஆகல, ஏன் தான் இப்படி புலம்பிட்டு கிடக்க? இந்த பாரு, நீ சொன்ன மாதிரி சின்ன பொண்ணாக்கா அவங்க அவங்க வந்து மருமவளை போட்டு திட்டிக்கிட்டே கிடந்தாவுதான் இல்லைன்னு சொல்லு. ஆனா எங்க அம்மா உன்னை திட்டினாவளா? இல்லல்ல.
இல்ல, இருந்தாலும் அவங்க மனசுல ஆசை இருக்கும்ல.
யாரையும் பத்தி பாக்கணும்னு எல்லா தாத்தா பாட்டிங்களுக்கும் ஆசை இருக்குதான் செய்யும், இல்லாமலே இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கால காலத்துல நடக்கிறதெல்லாம் நடக்கதான் செய்யும். அம்மா அப்படித்தானே சொன்னாவோ? நீ தைரியமா இரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா தேவையில்லாம பேசிட்டு கிடக்காது. வா போவோம். சின்ன பொண்ணு அக்கா கிடைச்ச மாதிரி உனக்கு மாமியார் கிடைக்கலன்னு நினைச்சு சந்தோஷப்படு. வா போவோம்.
சரிங்க.